அரியலூர் அருகே சிமிட்டி ஆலை நிலத்தடி நீரை உறிஞ்சுவதை கண்டித்து சுண்ணாம்புக்கல் சுரங்கத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள் சரக்குந்துகளையும் சிறைபிடித்தனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே பெரியாங்குறிச்சியில் சிமிட்டி ஆலையின் சுண்ணாம்புக்கல் சுரங்கம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு முதல் செயல்படுகிறது. தற்போது எண்பது ஏக்கர் பரப்பளவில் சுமார் நூற்று இருபது அடி ஆழத்தில் சுரங்கத்தில் சுண்ணாம்புக்கல் எடுப்பதால் நிலத்தடி நீர் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சுரங்கத்தில் இருந்து வெளியேற்றும் நிலத்தடி நீரை கிராமத்தில் உள்ள ஐயனார் குளத்தில் நிரப்ப வலியுறுத்தியும் கிராமத்தில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து தர வலியுறுத்தியும் சுரங்கத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். அப்போது இருபதுக்கும் மேற்பட்ட சரக்குந்துகளை சிறைப்பிடித்தனர்.
சிமெண்ட்ஸ் நிறுவனம் எங்களது கிராமத்தில் சுண்ணாம்புக்கல் சுரங்கம் அமைத்து நாற்பது ஆண்டுகள் ஆகின்றன. இந்த கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த நிறுவனம் சரியாக செய்து தர செய்து தரவில்லை. இதன் காரணமாக சுண்ணாம்பு நீரால் நீரால் கிராம பொதுமக்கள் ஏராளமானோர் பாதிக்கப்படுகின்றனர். பெரியாக்குறிச்சி ஐயனார்குறை ஏரியில் நிரப்ப வேண்டும் என்று பலமுறை மனு கொடுத்தும் கேட்காத காரணத்தினால் இன்று கிராம பொதுமக்களின் சார்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பின்னர் சிமிட்டி ஆலை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.